மாய்மால வாழ்க்கை வாழ்கிறேன்.
நமக்கு ஏத்த பாட்டு. யாருங்க நீங்க?
நான் தேவதூதன்.
ஏஞ்சலா? என்னதுக்கு பார்க்க வந்தீங்க?
பார்க்க வரவில்லை, அழைத்து போக வந்திருக்கிறேன்.
கூட்டு போக போறீங்களா? என்ன எங்க கூட்டு போக போறீங்க?
ஆ, நரகத்திற்கு.
நரகத்துக்கா? நான் என்ன தப்பு பண்ணேன்?
நீ செய்கிறது எல்லாமே தப்புதான். இங்க இருக்கிற அனைவரையும் கெடுத்து கொண்டிருக்கிறாய்.
நானா?
நீயும் கெட்டு அனைவரையும் கெடுத்து கொண்டிருக்கிற. உன்னை இனிமேலும் இங்கு விட முடியாது. நீ நரகத்திற்கு வந்தே ஆகணும். சீக்கிரம் கிளம்பு, நேரமாகிவிட்டது இப்பொழுதே.
ஆ, இழுத்துட்டு போவாதீங்க, வர வர இழுத்துட்டு. ஐயா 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 ஏஞ்சல் ஐயா, ஒரே ஒரு சான்ஸ் ஐயா, ப்ளீஸ் ஐயா.
இனிமேல் உனக்கு நிச்சயமாக வாய்ப்பு கிடையாது.
ஐயா ஐயா ஒரே ஒரு வாய்ப்பு ஐயா, ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, கண்டிப்பா நான் பாவம் செய்யாம வாழ்ந்து காட்டுறேன். ஒரே ஒரு வாய்ப்பு ஐயா, ப்ளீஸ் ஐயா.
சரி சரி, உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன்.
அப்பா ஆ
நீ எந்தெந்த இடத்துல தவறுகிறாயோ அங்கேயெல்லாம் நான் வந்து நிற்பேன்.
ஆ
நீ தவறு செய்யும் பொழுது உடனே உன்னை நரகத்துக்கு அழைத்துக் கொண்டு சென்று விடுவேன். ஞாபகம் இருக்கட்டும், ஜாக்கிரதை.
சரியா. ஏ மாமே
வா இசக்கு.
மாமே, ஐசக்குன்னு சொல்லாத மாமே, ஐடியா ஐசக்குன்னு சொல்லு, அப்பதான் ஒரு மெர்சல் விடும்.
ம்.
அப்புறம் ஏன் மூஞ்சி இஞ்சி துணை குரங்கு மாதிரி வச்சுக்கிறேன்? ஏதோ லவ் பயிலரா என்ன?
அடையாடுறான் நீ வேற, குடிக்கவே கூழலையா கொப்பளிக்க பண்ணிரா?
அட பழமொழிய பாரியா, என்னதான் பிரச்சனை உனக்கு?
இது வரைக்கும் பதினேழு பேருக்கு லவ் சொல்லியிருக்கேன் மாமா, பொண்ணு கூட உஷாராவே இல்லை மாமா.
ஆ, ஒண்ணு கூட உஷாரா இல்லையா? மாமே அதுக்கெல்லாம் ரசனை வேணும் மாமே.
என்ன ரசனை வேணும் எனக்கு? என்ன அழகு இல்லையா, இல்லை அறிவு இல்லையா, இல்லை டேலண்ட் தான் இல்லையா?
மாமே லவ் பண்ணதுக்கு ரெண்டு மூணு கண்டிஷன் இருக்குது மாமே. நான் ஒரு ரெண்டு கண்டிஷன் சொல்றேன்.
என்னடா கண்டிஷன் சொல்றா?
முதல்ல என் போன ஒரு ஐம்பது ரூபாய் ரீசார்ஜ் போடு.
ஐயோ இப்போ காசே இல்லையே.
இதான் மாமே உங்ககிட்ட பிரச்சனையே. எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் போடாதவன் நீ நாளைக்கு அந்த பொண்ணு லவ் பண்ண அதுக்கு எப்படி ஐம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் போடுவ? மாசம் மாசம் கிஃப்ட் வாங்கி கொடுப்ப. என்னடா லவ் இல்லாத வாழ்க்கை வேஸ்ட் மாம் அப்படின்னு சொல்லுவேன்னு நினைக்காத. லவ் பண்ணாமே நம்ம வாழ்ந்துடலாம். இப்போ கூட ஃப்ரீயாக இருக்க. லவ் பண்ணால் நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குடா. அந்த பொண்ணு மெசேஜ் பண்ணாதான் சாப்பிட தோணும், அந்த பொண்ணு மெசேஜ் பண்ணாதான் அப்பா அம்மா கிட்ட ஃப்ரீயாக பேச தோணும், ஃப்ரெண்ட்ஸு கிட்ட இருந்து விலக தோணும். நிறைய ட்ராபேக்ஸ்டா. தயவு செய்து வேணாம்டா, லவ்வே வேணாம். லவ் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்துருங்க. எதுக்கு இருக்காங்க அப்பா அம்மாலாம்? ஆ, நமக்கு ஒரு ஏற்ற காலத்தில் நமக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து வைக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு தெரியாதுதான், நமக்கு தெரிய போகுது. ஆ,
டேய் என்னடா பிளேட்டே மாத்திட்ட, என்னென்ன சொல்லி நிற்கிற? இன்னொரு ஐடியா சொல்லிட்டு போடா.
லவ்வே வேணாம் மாமே, விட்டுரு சரியா? இதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே கேட்காத, என் சூழ்நிலை யாருக்குமே புரியாது. நான் வரேன்.
போச்சு போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. என் நிம்மதி போச்சு, என் உடம்பு போச்சு, என் துட்டு போச்சு, என் பொண்டாட்டிக்கிட்ட எனக்கு இருந்த நல்ல பேரும் போச்சு. உன்னை வின்னு தான் நினைக்கிறேன், ஆனா விட முடியலையே. சும்மா தங்க மாதிரி தக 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 தகன்னு மின்ற, லைட்டா போட்டா பிளைட் மாதிரி பறக்க விடுற. எங்க விட முடியுது? நான் ஒரு நல்ல இந்திய குடிமகன் தான், ஆனா விடன்னு தான் நினைக்கிறேன், விட முடியலையா. ஐயோ, பப்பலக்கும் பல பழக்கம் பாத்திரத்தில் மினு மினுக்கும் பாட்டிலில் உள்ள சரையா என் குடும்பத்தையே வீணா அறையும். விட்டுறேன் உன்னை, சீக்கிரமா நான் விட்டுறேன். எங்க விடுறது? ஐயோ,
எதை விட போற?
என் குடிய கெடுத்த இந்த குடிய தண்டா விட போறேன்.
யாருக்கு அதுல பாசே பூ சுத்துற பாசே? நமக்கெல்லாம் சின்ன வயசுல காது குத்திட்டாங்க. எந்த குடிகாரன் பாசே இன்னைக்கு குடிய விட்டுருக்கான்? மொழிக்கிற மொழியை பத்தியா பாசே? குடிச்சு ஜாலியா இருந்தோம் பாசே. குடிக்க வேண்டிய வயசு பாசே இது. அங்கங்க கடனை உடனே வாங்கினியா, ஒரு நாலஞ்சு கட்டிங்க போட்டியா, ரோட்டோரமா மட்டையானியான்னு இருக்கணும். நீ தானே டைலாக் எல்லாம் விட்டுன்னு இருப்ப அடிக்கடி. பாசே முதல்ல மிக்ஸ் பண்ணி அடிக்கணும், அப்புறம் ராவா அடிக்கணும். முதல்ல கொஞ்சம் குடிச்சா கூட நீ ஷேக்காவ. ஆனா போக போக படா குடியனா மாட்டேன்னு வச்சுக்கோயே, நீ ஷேக்காக மாட்ட, சுத்திக்கிறது தான் ஷேக்காகும். அப்பதான் நீ ட்ரைனிங்ல பாசு, எனக்கு பெரிய பாசு. அண்ணே வேணானே வேணானே, இந்த குடியை மட்டும் குடிக்காதனே, வேணவே வேணானே. குடிச்சா உன் கிட்னி அழிஞ்சு போயிடும், உன் குடல் வெந்து போயிடும். அண்ணே பாட்டிலே தெளிவா போட்டுக்கினே, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடுன்னு. வேணானே, குடி குடியை கெடுக்குண்ணே, வேணவே வேணானே, விட்டுனே. ஐயோ புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே என் சூழ்நிலை.
டேய், என்னடா ஆச்சு உனக்கு? குடிச்ச மாதிரியே உளறினுக்கிற நீ. இங்க நான் குடிச்சிருக்கனா இல்ல நீ குடிச்சிக்கிறியாடா?
அண்ணா உனக்கு புரியலண்ணா, என் சூழ்நிலை உனக்கு புரியலண்ணே, வேணானே, தயவு செய்து குடிக்காதண்ணே, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேனே. தம்பி சொன்னா கேட்பலண்ணே.
என்னடா குடின்ற குடிக்க வேணாம்னு சொல்ற? யார் அடிக்கிறாங்க? என்னடா உளறிக்கிட்டு இருக்க? அடிச்சதெல்லாம் இறங்கி போச்சுடா, போடா, ஒரே குழப்பமா இருக்கு.
ஷோ வேணா, யாருமே குடிச்சிடாதீங்க அண்ணே, குடிச்சிடாதீங்கண்ணே. ஐயா யாருமே குடிச்சிடாதீங்க, வேணாயா. ஓய் என்ன எக்ஸாமா?
அண்ணா. ஆமாங்கண்ணா.
அதான் ரோட்லேயே போச்சுன்னு போற தெரியுது. படா புத்தக புழு ரொம்ப படிக்கிறடா நீ. சரி ஃபோன் ஒன்று கொடு, ஃபோன் பண்ணணும்.
ஃபோன் இல்லைண்ணா.
டேய் என்னடா பையன் நீ, தல்லே போடுவேன். ஃபோன் இல்லாத பையனடா நீ.
தம்பி, பிளே ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களாம் பிளே ஸ்டோர்ல கேம் இறக்கி ஆடுற காலம் இது. இந்த காலத்துல போன் இல்லைன்றியே, ஏன் உங்க நைனா கிட்ட ஃபோன் கேட்கலையா நீ?
இல்லைண்ணா.
அட யாரா அவன் பொழைக்கிறதுனால பொழியா இருக்கேடா. ஃபோனை வாங்கினோமா WhatsApp, hike, Facebook, Twitter, Telegram, Instagram இதுலலாம் ஒரு நாலஞ்சு அக்கௌண்ட் வச்சு யூஸ் பண்ணோம்டா. அவன் தான்டா வாலிபன். வாலிப பையன்னு வெளியே போய் சொல்லிக்காத. தம்பி, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்ன விளையாட்டுக்கு, நீ இப்படியே இருப்பா, அப்போ தான் பாஸ் ஆக முடியும், நாட்டில் உருப்பட முடியும். சரியா? மற்ற பசங்க மாதிரி ஃபோனை வாங்கி அதில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் டைமை வேஸ்ட் பண்ணி நம்ம லைஃப் தான்ப்பா ஸ்பாயில் ஆகும். வேணாம்ப்பா, ஃபோனே வேணாம்ப்பா நமக்கு. தூக்கி போட்டு நீ நல்லா படிப்பா. முதல்ல குடும்ப மனத்தை காப்பாற்று. அப்பா அம்மா தான்ப்பா முக்கியம்.
என்னாச்சு இவனுக்கு?
ஏப்பா அம்பி, செத்தங்க வாரேலா?
ஓஹோ, ஊருக்கு புதுசு போல, ஸ்லாங்கு வேற வேற. அவர் பாணியிலே போயிட்டு அவர்கிட்டயே பேசுவோம். இதோ வந்துட்டேன் அண்ணா.
அம்பி, இந்த அட்ரஸை செத்த சொல்றேலா?
இந்த அட்ரஸோ? நீங்க ஒன்றும் கவலைப்படாதே, நேக்கு தெரியாத அட்ரஸ் இந்த ஊர்லயே இல்லை. நீங்க என்ன பண்றீங்க?
ஓ, நம்ம பிள்ளையாண்டாலாக்கும் பேஷா போச்சு. சொல்றேன் அம்பி.
நன்னா கவனிங்க அண்ணா. நேரா போங்கோ, அப்புறம் செட்டு ஸ்ட்ரைட்டா போங்கோ.
சீட்டாவா? என்ன உளறேன்?
ஐயோ, தெரியாம உளட்டணும். இல்லைன்னா உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் தெளிவா சொல்லுறேன்.
ஓ, சொல்லுங்க சொல்லுங்க.
ஸ்ட்ரைட்டா போங்கோ, லெஃப்ட் எடுங்கோ, அங்க நாலஞ்சு ரவுடி பசங்க உட்காந்துருப்பாள்.
ம் அம்பி, அந்த சைடு வேணாம் தம்பி, வேற ஏதாவது வழி இருந்தா சொல்றேன் அம்பி.
அண்ணா, ஏன்னா இப்படி பயப்படுறேள்?
எனக்கு ரவுடினாக்கும் பெரிய பயமாகும்.
பரவாயில்லண்ணா. அண்ணா, நான் சொல்ற மாதிரி நீங்க மாறுங்களேன், ஊரே உங்களை பார்த்து பயப்படும்.
அப்படியா?
கிளங்கெல்லாம் மாத்தி மாத்தி பேசுற.
என்ன உளறேன்?
அண்ணா, வேட்டியை செத்த தூக்கி கட்டுங்கோ.
சரி
ஆ, அதே தான் அண்ணா. காலரை பட்டனா அவுத்து விடுங்கோ.
சரி
சூப்பர்ண்ணா. இந்த காதுல ஒரு டப்ஸு கம்பலை வாங்கி மாட்டுங்கோ.
சரி.
இப்படி நீங்க பண்ணேன்னா நாடு நம்மளை மதிக்கும்ண்ணா. நாலஞ்சு ரவுடி பசங்க நம்மளை பார்த்து மிரண்டு வாழுங்கோ.
ஏன்டா அம்பி இப்படி ட்ரெஸ் பண்ண மத்தவா என்னை பார்த்து பயப்படுவாளா?
அண்ணா பயப்படுவானா? ஆனா முக்கியமான மேட்ரு ஒன்று இருக்கும்.
என்ன
நீங்க முதல்ல உங்க ஸ்லாங்கை மாத்தணும்.
என்ன உளறேல்?
இல்லைன்னா நீங்க உங்க ஸ்லாங்கை நம்ம சென்னை பாஷைக்கு மாத்தணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஏன்டா அம்பி, எனக்கு அப்படிப்பட்ட பாசம் எனக்கு நேக்கு ஒன்றும் தெரியாதாடா அம்பி.
நான் கத்து தரேன்னா.
சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்க.
ஐயா, ஏதோ பாரு, லெஃப்ட் விட்டா லைட்டு வந்துடும் உனக்கு. ஆச்சு மூஞ்சிங்க கீசிடும் தெரியுமா உனக்கு?
ஐயா தோ பாடுறா, லெஃப்ட் விட்டா ரைட் விட்டுரு உனக்கு, அச்சு மூஞ்சி கிஞ்சினா கீச்சிட பாரு.
அதானே அதானே வானே.
எப்படிடா அம்பி கலக்கிறனா? இதுக்கு மேலே பேசணும்னா வழி விடு வழி விடு, நான் பெரிய ரவுடியாக்கம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
எப்படி தள்ளி பாடுறா, என்னடா தூக்கிடுவோம் உன்னை.
வாங்க வாங்க. சூப்பர் Right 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 சொல்லிட்டு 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 அண்ணா என்னைய வேணா
ஆ வழி விடு வேண்டாம்பி, இப்படி போ. போடா போடா, நான் பெரிய ரவுடியாக்கும்.
சரி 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 போட்டேன் போட்டேன் போட்டேன். அண்ணன் வாழ்க அண்ணன் வாழ்க அண்ணன் வாழ்க. அண்ணனை மாதிரி ரவுடி யார்?
என்னடா நிப்பாட்டில கத்துறானா? பெரிய ரவுடிடா கத்துறா.
அண்ணே அண்ணே கால் பட்டை போட்டுங்க அண்ணா, டக்குன்னு போட்டுங்க சொல்லிட்டேன்
டேய் நீ தானடா போய் பண்ண சொன்ன?
அண்ணா. அண்ணா இப்போ ஒரே நிமிஷம் போட்டுண்ணா, டக்குன்னு போட்டுண்ணே.
அட என்னடா நீ,
ஆ அந்த வெயிட் ஏறி கொடுங்க. வெயிட் இருக்குண்ணா, வெயிட் இருக்குண்ணா, வெயிட் இருக்குண்ணா.
அதெல்லாம் இறங்க முடியாது போடா.
அண்ணா ஒரே நிமிஷம் இறக்குண்ணா, வந்துட்டாருண்ணா அவரு.
ஏடா நீ தானடா இப்படி ஏத்தி போட சொன்ன?
ஐயோ அண்ணா அவர் வந்துட்டாருண்ணா, இறக்குண்ணா.
சரி யார் வந்தது?
யாரோண்ணே யார் சொன்னது உங்களுக்கு புரியாதுண்ணே.
ஏய் எனக்கு இப்படி இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த மாதிரி இருந்தா ரொம்ப ஜாலியா இருக்குது.
அண்ணா என்ன பார்த்து அண்ணா ஏன்னா இப்படி இருக்க சொன்னா புரிஞ்சுக்கோண்ணே. நீங்க முந்தி மாதிரியே இருங்கண்ணா, அதானே உங்களுக்கு அழகு, அழகா இருக்கீங்கண்ணே. இவ பாருங்க ரவுடி மாதிரி இருந்துட்டு எதுக்குண்ணா, வேணாண்ணா விட்டுருங்கண்ணா.
அடப்பாடா, சும்மா எப்ப பார்த்தாலும் இது அந்த மாதிரி இது இந்த மாதிரி இந்த மாதிரி தான் ஜாலியா இருக்குது. வரட்டா?
ஐயோ ஒரு நல்ல ஆத்மா வேஸ்ட் பண்ணிட்டுமே, இனிமேல் யாருக்கிட்டையும் போகக்கூடாதுப்பா. ஐயா தேவசுந்தர் ஐயா வந்துட்டீங்களா? என்னால இந்த பூமியில் இனிமேல் இருக்க முடியாது ஐயா. நான் நிறைய பாவம் செஞ்சுட்டே இருக்கேன், மற்றவங்களை தூண்டி விடுறேன். நீங்க வந்ததுக்கு அப்புறம் தப்பு செய்யற மாதிரி நடிக்கிறேன். இந்த மாயமான வாழ்க்கை எனக்கு வேணாம், என்னை கூட்டிட்டு போயிடுங்க ஐயா. இந்த பூமியில வாழறதுக்கு நான் தகுதியே இல்லாதவன், என்னை கூட்டிட்டு போயிடுங்க நரகத்துக்கு.
நிறுத்து. இப்பொழுது நீ மனம் திருந்தி இருக்கிறாய். நீ இந்த நேரத்தில் நரகத்திற்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. இப்பொழுதுதான் நீ தேவசாயலை பெற்றிருக்கிறாய். எந்த நாளில் ஒருவன் பாவத்தை விட்டு மனம் திருந்துகிறானோ அல்லது வருந்துகிறானோ அன்றே அவன் பரலோகத்திற்கு தகுதி அடைகிறான். இன்னும் உனக்கு வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து தேவசாயலில் வாழு. பரலோகத்திற்கு ஆக வேண்டிய காரியங்களை பார். மாயமால வாழ்க்கையை விட்டுவிடு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.
எல்லாரும் கைகள் தட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நன்றி இயேசுவே, எந்நாளும் இயேசுவே. நன்றி இயேசுவே, எந்நாளும் இயேசுவே.
இவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா?